வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம். உங்களுக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஜியாமெட்ரி கிளாஸ்லாம் ஞாபகம் இருக்கா? அப்போ நம்ம எல்லாருமே நினைச்சிருப்போம், இந்த முக்கோணம், செவ்வகம் இதெல்லாம் எதுக்கு படிக்கிறோம், இதை வச்சு வாழ்க்கையில என்ன பண்ண போறோம்னு. ஆனா ஒரு விஷயம் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. ஸ்டாக் மார்க்கெட்டோட மிகப்பெரிய ரகசியமே இந்த சிம்பிளான வடிவங்களுக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பாப்போம். நீங்க ஸ்கூல்ல படிச்ச ஜியாமெட்ரி ஃபினான்ஷியல் மார்க்கெட்டை புரிஞ்சுக்க எப்படிங்க உதவும்? கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா உண்மை என்னன்னா, கோடிக்கணக்குல சம்பாதிக்கிற ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் தினமும் இந்த வடிவங்களோட தான் போராடிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச இந்த முக்கோணங்களும் செவ்வகங்களும் தான் அவங்களோட சீக்ரெட் லாங்குவேஜ். டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல இத சார்ட் பேட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க. இதை மட்டும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மார்க்கெட்டோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்னு ஓரளவுக்கு கணிக்க முடியும். ஆனா இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. 1990களுக்கு முன்னாடி வரைக்கும் வெஸ்டர்ன் ட்ரேடர்ஸ் எல்லாம் பார் சார்ட்ஸ்னு ஒரு மெத்தட தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஜப்பான்ல இருந்து கேண்டில் ஸ்டிக் சார்ட்ஸ் உலகத்துக்கு அறிமுகமானதும் மொத்த ட்ரேடிங் உலகமே தலைகீழா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
முதல்ல மார்க்கெட்ல நடக்கிற இந்த போரோட வடிவங்களை பத்தி பார்க்கலாம். இந்த Chart Patterns எல்லாமே அடிப்படையில வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் நடுவுல நடக்கிற சண்டைய நமக்கு அப்படியே படம் பிடிச்சு காட்டுற கருவிகள் தான்.
இதுல முதல் வடிவம் செவ்வகம். இத சிம்பிளா ஒரு பாக்ஸ் ஃபைட்னு சொல்லலாம். ஒரு குத்துச்சண்டை ரிங்கு மாதிரி வாங்குறவங்களும் விக்கிறவங்களும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள ரொம்ப கடுமையா சண்டை போட்டுக்குவாங்க. இப்போ பாருங்க, இது ஒரு பாக்ஸ் மாதிரி யோசிச்சுக்கோங்க. விலை என்ன பண்ணுது? மேல போய் அந்த பாக்ஸோட கூரையை இடிக்குது. அதான் டெக்னிக்கலா ரெசிஸ்டன்ஸ். அப்புறம் அப்படியே கீழே வந்து தரைய தொடுது, அது சப்போர்ட். இது எதை காட்டுதுன்னா, காளைகளுக்கும் கரடிகளுக்கும் ஒரு பயங்கரமான இழுபறி போட்டி நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சம பலத்துல இருக்காங்க. ஆனா எப்போ விலை அந்த பாக்ஸ உடைச்சிக்கிட்டு வெளியே வருதோ அப்பதான் கேம் ஓவர். அந்த சண்டையில யார் வின்னர்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
அடுத்தது முக்கோணம். இதை நீங்க ஒரு இறுக்கமா சுருட்டி வச்ச ஸ்ப்ரிங் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்ப்ரிங்க அழுத்த அழுத்த அது சுருங்கிட்டே வரும். ஆனா விட்டா என்ன ஆகும்? எவ்வளவு வேகமா வெடிச்சு செதறும். அப்படிதான் இந்த பேட்டர்னும் வேலை செய்யும். அதாவது விலையோட ஏற்ற இறக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறுகிக்கிட்டே வரும். காளைகளையும் கரடிகளையும் ஒரு சின்ன மூலைக்குள்ள தள்ளி அடைக்கிற மாதிரி ஒரு நிலைமை உருவாகும். கடைசியா அந்த முக்கோணத்தோட முனைக்கு வரப்போ டம்மார்னு ஒரு பெரிய வெடிப்பு நடக்கும். இந்த வடிவம் நமக்கு கொடுக்கிற ஒரே சிக்னல் இதுதான். ஜாக்கிரதை, ஏதோ பெருசா நடக்க போது, தயாராயிரு.
சரி, வடிவங்களை பார்த்துட்டோம். ஆனா ட்ரேடிங்ல உங்க உண்மையான எதிரி மார்க்கெட்டோ இல்ல சார்ட்டோ கிடையாது, அது உங்க மூளை தான்.
அப்போ ஒரு பேட்டர்னை பார்த்தோன்னே ட்ரேட் பண்ணிடலாமா? நீங்க கேட்கலாம், சார் ஒரு முக்கோணம் ஃபார்ம் ஆயிடுச்சு, உடனே வாங்கட்டுமா அப்படின்னு.
அவ்வளோ அவசரம் வேண்டாம். ஏன்னா ட்ரேடிங்ல இருக்கிற மிகப்பெரிய பொறி சந்தையில இல்லவே இல்ல, அது உங்க மனசுக்குள்ள தான் இருக்கு. இந்த Chart Patterns ஒரு வகையில வரம்னாலும் இன்னொரு வகையில அது ஒரு சாபமும் கூட.
இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இன்டர்னல் பயஸ்னு ஒன்னு இருக்கு, அதாவது உள்மனச்சாய்வு. சுருக்கமா சொல்லணும்னா, நாம என்ன நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோமோ அதே சார்ட்ல பாக்குறதுக்கு நம்ம மூளை நம்ம ஏமாத்தும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டீங்க, அதோட விலை ஏறணும்னு நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க. இப்போ நீங்க சார்ட்டை பாத்தீங்கன்னா இல்லாத முக்கோணம் கூட உங்க கண்ணுக்கு தெரியும். ஆஹா, விலை ஏறப்போகுதுன்னு உங்க மூளை உங்களுக்கு ஒரு பொய்யான நம்பிக்கையை கொடுத்து உங்களை நம்ப வைக்கும்.
இந்த மாதிரி மனரீதியான பொறிகளை சமாளிக்க நமக்கு இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்த ஒரு கருவி தேவை. அப்பதான் ஜப்பான்ல இருந்து ஒரு புரட்சி வந்துச்சு. வாங்க, கிழக்குக்கும் மேற்குக்கும் நடந்த அந்த சார்ட் மோதல இப்ப பாப்போம்.
இது ஒரு அருமையான ஒப்பீடு பாருங்க. அந்த பழைய பார் சார்ட் ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி. அதுல என்ன நடந்துச்சுங்கிற தகவல் மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த ஜப்பானிய கேண்டில்ஸ்டிக் சார்ட் ஒரு சினிமா மாதிரி. அது சந்தையோட உணர்ச்சிகளை, அதாவது பயம், பேராசை எல்லாத்தையும் நமக்கு அப்படியே காட்டும்.
கேண்டில்ஸ்டிக்ஸ் ஏன் ஜெயிச்சது? ரொம்ப சிம்பிள். அதோட நிறமே பாதி கதைய சொல்லிடும். பச்சைனா வாங்குறவங்க ஜெயிச்சாங்க, சிவப்புனா விக்கிறவங்க ஜெயிச்சாங்க. அந்த கேண்டிலோட உடல் அளவு, அதாவது அந்த பாடி, அந்த வெற்றியோட வலிமையை காட்டும். யார் ஜெயிச்சாங்க, எவ்வளோ பெரிய வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க, எல்லாத்தையும் ஒற்ற பார்வையில சொல்லிரும்.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த வடிவங்களையும் கேண்டில்ஸையும் ஒன்னா இணைச்சு நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஆனா ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லா, ஈஸியா இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனா அது அவ்ளோ எளிமையான ஒரு விஷயம் கிடையாது.
டோஜி, என்கல்ஃபிங், மார்னிங் ஸ்டார்னு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பேட்டர்ன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு டோஜின்னு ஒரு பேட்டர்ன் இருக்கு. அது ஒரு சின்ன சிலுவை மாதிரி இருக்கும். அது என்ன சொல்லுதுன்னா, வாங்குறவங்களுக்கும் விக்கிறவங்களுக்கும் சண்டை சமநிலையில முடிஞ்சிருக்கு, அடுத்து என்ன நடக்கும்னு ஒரு குழப்பமான சூழல் நிலவுதுன்னு அர்த்தம். இது மாதிரி எல்லாத்தையும் கத்துக்க பல வருஷங்கள் ஆகும்.
இத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கேண்டில எப்பவுமே தனியா பார்க்கவே கூடாது. சூழல் தான் இங்க ரொம்ப முக்கியம். அந்த பேட்டர்ன் எந்த இடத்துல உருவாகுது, அந்த நேரத்துல வால்யூம் எப்படி இருக்கு, நீங்க எந்த டைம் ஃப்ரேம்ல அதை பாக்குறீங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். ஆக சுருக்கமா சொல்லணும்னா, சார்ட் பேட்டர்ன்ங்கிறது ஒரு போர்க்களம் மாதிரி. அப்ப அதுல சண்டை போடுற வீரர்கள் யாரு? அதுதான் இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. உண்மையான போர் அது வெளியே நடக்கல, அது உங்களுக்குள்ளதான் நடக்குது. உங்க மனசு எப்பவுமே நீங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு கதையை சொல்லும். ஆனா சார்ட் அது முகத்துல அடிச்ச மாதிரி உண்மையை மட்டும் தான் சொல்லும். ஒரு வெற்றிகரமான ட்ரேடரோட முதல் படி இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான். இப்போ கேள்வி இதுதான், நீங்க சார்ட் சொல்ற கசப்பான உண்மையை கேட்க தயாரா, இல்ல உங்க மனசு சொல்ற அந்த இனிப்பான பொய்யே நம்ப போறீங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.